Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜ் Video தான். ஜோதிலிங்கம் அடங்கக்கூடிய ஒடிசா ஆன்மீக sutrula டிசம்பர் 2025. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய். டபுள் ஷேரிங் உடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,100 ரூபாய்.
இப்போ இந்த ஒடிசா ஆன்மீக யாத்ரா டிசம்பர் 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 7 டிசம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி 13 டிசம்பர் 2025 சனிக்கிழமை முடியுது. இப்போ நம்ம டேவைஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 7 டிசம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது கோரமண்டல் எக்ஸ்பிரஸில். ஸோ அங்கே ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் 8 டிசம்பர் 2025 விடியற் காலையில் ஒரு 2 மணி போல் நம்ம ஒடிசாவில் இருக்க புவனேஸ்வர் ரீச் ஆகிடுவோம். ஸோ புவனேஸ்வரில் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணிட்டு புவனேஸ்வரில் பார்க்க வேண்டிய லிங்கராஜ் சிவன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் ஜேர்னி பண்ணி கோனார்க் போக போகிறோம். ஸோ கோனார்க்கில் இந்த கட்டடக்கலைக்கு பேர் போன சூரியனார் கோயில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் பார்த்து முடிச்சுட்டு லஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து நேராக பூரி போக போகிறோம். ஸோ பூரியில் போயிட்டு பூரி பீச் பார்த்துட்டு நம்ம அன்றைக்கி பூரியிலே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 9 டிசம்பர் 2025 காலையில் பூரியில் பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான கோவில், சார் தாமில் ரொம்ப முக்கியமான கோவிலாக இருக்க பூரி ஜெகநாதர் கோயில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து நேராக கட்டாக் போக போகிறோம். ஸோ கட்டாக்கில் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரோட பெர்த் பிளேஸ் அது. ஸோ அந்த பிளேஸ் பார்த்துட்டு நைட்டு கட்டாக்லேருந்து நம்ம ஹவுரா போக போகிறோம் ட்ரெயின் மூலமாக. அடுத்த நாள் 10 டிசம்பர் 2025 காலையில் ஒரு 5 மணி போல் நம்ம ஹவுரா ரீச் ஆகிடுவோம். ஸோ ஹவுராவில் நம்ம கொல்கத்தாவில் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு கொல்கத்தாவில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில் கொல்கத்தா காளி கோவில், தட்சிணேஸ்வர் காளி கோயில், விக்டோரியா மெமோரியல். ஸோ இந்த பேலஸ்லாம் பார்த்துட்டு ஹவுரா பிரிட்ஜு பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிரிட்ஜு வந்து நம்ம கிராஸ் பண்ணி தான் போவோம், நிப்பாட்டி பார்க்க முடியாது. இந்த ஹவுரா பிரிட்ஜு பார்த்துட்டு ஈவினிங் ஒரு 7 மணி போல் நம்ம ஹவுராலேருந்து திருப்பி நம்ம தியோகர் போக போகிறோம். ஸோ தியோகரில் இருக்க ஜசிதிக்கு நம்ம ரீச் ஆக போகிறோம். நைட்டு ஒரு 5 மணி ஜேர்னி தான். ஸோ நைட்டு ஒரு 12 மணி போல் நம்ம தியோகரில் இருக்க ஜசிதிக்கு நம்ம ரீச் ஆகிடுவோம். அடுத்த நாள் 11 டிசம்பர் 2025 நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு தியோகரில் இருக்க பாபா வைத்தியநாதர் கோவில், ஸோ 12 ஜோதிலிங்கத்தில் ஒரு முக்கியமான கோவில் அது. அது பார்த்து முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 மணி போல் அதே ஜசதிக்கிலேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் 12 டிசம்பர் 2025 ஃபுல் நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 13 டிசம்பர் 2025 காலையில் விடியற் காலையில் 3 மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இப்போ இதான் டேவேஸ் பிளான். இந்த டேவேஸ் பிளான் படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் PDF அவைலபிளாக இருக்குது, நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ இதில் டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டே வரலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சென்னை சென்ட்ரல்ல இருந்து புவனேஸ்வர் போகக்கூடிய 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் கட்டாக்லேருந்து ஹவுரா போகக்கூடிய 3 tier AC train ticket, and ஹவுராலேருந்து ஜசிடி போகக்கூடிய 3 tier AC train ticket, ஜசிடியிலேருந்து பெரம்பூர் வரக்கூடிய 3 tier AC train ticket, அதுக்கப்புறம் 3 ஸ்டார் அகாமடேஷன் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அதுக்கப்புறம் ஏசி சைட் சீயிங் வெஹிக்கிள் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு 3 times South Indian food, breakfast, lunch, dinner மூணுமே இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ட்ரி ஃபீ, அண்ட் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு tour மேனேஜர் டில் சென்னை வரை வந்து உங்கள் கூட வந்து இருப்பாங்க. பூரியில் இருக்கக்கூடிய ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆயிடுது. இது போக நம்மளுக்கு டெய்லி 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்க்கலாம். எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபுட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஸ்பெஷல் தர்ஷன், ஷாப்பிங் ஏதாவது வந்து நீங்கள் மற்ற ஏரியாவுக்கு நீங்கள் வந்து செல்ஃபாக போய்கிட்டீங்கன்னா அந்த ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் மட்டும் எக்ஸ்க்ளூட் ஆகுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். ஸோ இப்போ இதில் அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹெட்டுக்கு வந்து 10,000 வரும். அண்ட் அட்வான்ஸ் நம்மளுக்கு கடைசியாக லாக் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அக்டோபர் 5ஆம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து இந்த புக்கிங் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாரும் லோயர் பெர்த் வேணுங்கிறோம் கொஞ்சம் அட்வான்ஸாக இதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் லோயர் பெர்த் வாங்கி கொடுக்குறதுக்கு. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்துருக்கோம். Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 5 பேக்ஸ் மேலே, அதாவது 6 பேக்ஸ்லேருந்து 10 பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு 2000 ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். இது பற்றின டவுட்ஸ் எதுவும் இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த வவுச்சரில் எவ்வளோ நம்மளுக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணி இந்த வவுச்சர் ரிலேட்டடான டவுட்ஸையும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்டுக்கலாம். அண்ட் இது போக உங்கள் சைடில் வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜ் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கலாம். Until then, bye bye from GV Tour Planners.